ikey boss T V நேயர்களுக்கு வணக்கம். தல தளபதி சண்டை போய் இப்போ dhanush S K சண்டை தான் கோலிவுட்டோட டாக்னே சொல்லலாம். ரெண்டு பேரோட படமும் சேம் டேட்ல ரிலீஸ் ஆச்சு. dhanush அவர்களுடைய கேப்டன் மில்லர் படமும் S K அவர்களுடைய ayalaan படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு. இந்த ரெண்டு படங்கள்ல பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன்ல யாரோட படம் நூறு கோடியை டச் பண்ணுச்சு அப்படின்றதுதான் இப்போ அவங்களுடைய ரசிகர்களுக்கு கேள்விக்குறியா இருக்கு. அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மாதிரி அப்டேட்டான சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ikey boss டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பொங்கலுக்கு எந்த டாப் ஹீரோஸ் படமுமே ரிலீஸ் ஆகலைங்க. இருந்தாலும் dhanushோட கேப்டன் மில்லரும் எஸ்கேவோட அயலானும் ரிலீஸ் ஆச்சு. ஒன்னு ஃபுல் ஆக்ஷன் படம், இன்னொன்னு கம்ப்ளீட் ஃபேமிலி படம்ங்க. இந்த ரேஸ்ல யாரு யார வின் பண்ணாங்க அப்படின்றது கோலிவுட்ல ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் S K Dhanush சண்டை தாங்க. எஸ்கேக்கு லைஃப் கொடுத்தவரு dhanush அவர்கள் தான். ஆனா அதுக்கு அப்புறமா ரெண்டு பேருக்குமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சுன்னு நியூஸ் வந்துச்சு. தூக்கி விட்டவர் கூடவே கிளாஷ் ஆப்பா அப்படின்னு பல பேரு பல விதமா பேசினாங்க. ஆனா அதை பத்தி எல்லாம் S K எந்த ஒரு ஃபீலுமே பண்ணலன்னே சொல்லலாம். அதே மாதிரி பொங்கலுக்கு மில்லர் வெஸ் ayalaan கிளாஷ் ஆச்சு. எதிர்பார்த்த மாதிரியே ரெண்டு படமே ஹிட்டுங்க. ஆனா பாக்ஸ் ஆபீஸ்ல யாரு வின் பண்ணது அப்படின்னு பார்த்தா ரெண்டு படம்னு சொல்றாங்க. ரெண்டு படமே கிட்டத்தட்ட பல கோடி boxoffice collection அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் சொல்றாங்க. ஆக்ஷன் லவர்ஸ் எல்லாமே கேப்டன் மில்லருக்கும் ஃபேமிலியோட அயலானுக்கும் போயிட்டாங்க. அதனால சேம் ரிசல்ட் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல சர்ப்ரைஸான எலிமெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, யாருமே எதிர்பார்க்காத விதமா ஹனுமான் படம் பாக்ஸ் ஆபீஸ்ல டாப்ல இருக்குங்க. கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணதா தகவல் வந்திருக்கு. நீங்க இந்த பொங்கலுக்கு என்ன படம் பாத்தீங்க, எந்த படம் உங்களோட ஃபேவரேட் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம சொல்லுங்க. இந்த மாதிரி அப்டேட்டான சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ikey boss டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.